ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். சார் வந்து இன்னைக்கு ரொம்ப அழகா எக்ஸ்க்ளூசிவா ஒரு பதிவு கொடுத்திருக்காங்க. யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்களுக்காக. எத்தனையோ கோடான கோடி மிதுன ராசிக்காரர்கள் இருக்கீங்க இல்லையா, உங்க எல்லாருக்கும் இது பயனுள்ள பதிவா இருக்கும். ஏன்னா ரொம்ப நாளாவே நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், கடன் தொல்லையால அவதிப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு சார் சொல்லக்கூடிய எந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா மணி ஃப்ளோ அப்படின்றது உங்கள் லைஃப்பில் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். பணத்தட்டுப்பாடு இல்லாமல் வாழலாம். ஸோ பதிவை முழுமையாக பாருங்க. பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி சாரை நீங்கள் டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் நம்பர் இருக்குது, கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. பதிவுக்குள்ளே போகலாம்.
மிதுன ராசிக்காரர்களுக்கான பணத்தை ஈர்க்கக்கூடிய பொருட்கள் எந்தெந்த பொருட்கள் எல்லாம் இருந்தால் பணம் ஈர்க்கப்படும்? பணம் ஈர்க்கப்பட்டு எங்கிட்ட பணம் வரணும் சார், அதுக்கு என்ன வழி? நான் ஈர்த்துக்கிட்டே தான் இருக்கேன், கட் கைத்தை கட்டி வலிக்கிறேன், என்கிட்ட வரமாட்டேங்குது, என்ன செய்யறது? நம்ம சேனல் பாருங்கள், நம்ம சொல்கிற பொருட்களை பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து சேரும். என்ன வந்து சேரும்? பணம் வந்து சேரும் சார். ஸோ அப்போ பணம் வருவதற்கான வழிகள், இந்தந்த பொருட்கள் இருந்தால் இந்தந்த பொருட்கள் இருந்தாலே போதுமா குருஜி அப்படின்னு கேட்கக்கூடாது. இந்த பொருட்களும் இருக்கணும், நீங்கள் வேலையும் பார்க்கணும். வேலை பார்க்குறது தான் மெயின். இந்த பொருட்கள் உங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜ் தரும், உங்களுக்கு வேலை பார்க்கறதுக்கான சுச்சுவேஷன்ஸை உருவாக்கி தரும். ஸோ உங்களுக்கு என்ன பண்ணால் வலம்புரி சங்கு, வலம்புரி சங்கு, ஒரு வலம்புரி சங்கு இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து வெள்ளியில் வந்து அதனுடைய அதனுடைய முகம், அதனுடைய மேலே ஒரு இது வச்சுருப்பாங்க, கூம்பு மாதிரி, அதை வச்சு அது மாதிரி வெள்ளி முகம். வெள்ளி இல்லைன்னா சில்வர் கலரில் இருக்கக்கூடிய ஏதோ ஒன்று மெட்டீரியல், அது அந்த மாதிரி அழகாக இருக்கணும் வலம்புரி சங்கு. அதே மாதிரி வந்து உங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரம், ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா, சங்கு சக்கரம், இந்த பக்கம் சங்கு இந்த பக்கம் சக்கரம், பெருமாளுடைய சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நீங்கள் வைக்கலாம். அதே மாதிரி சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவர் என்பதால் உங்களுக்கு பெரும்பாலும் வந்து லக்ஷ்மி, அலமேலு மங்கா லக்ஷ்மி சமேத வெங்கடாஜலபதி பெருமாள், அவருடைய உருவம் பெருமாள் இப்படி இப்படி எழுந்தருளி இருக்கிறார். இந்த பக்கம் அலமேலு மங்கா, இந்த பக்கம் லக்ஷ்மி தாயார், ரெண்டு பேர் இருக்கிற மாதிரியான விஷயங்கள். சார் அதான் மார்பில் பதிச்சிருக்கு சார். ரைட்டு சார், சோலோவாக வைக்காதீங்க சார். சோலோவாக வைக்காமல் ரெண்டு பேரும் தம்பதியாக வைங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து சுக்கிர பகவானுக்குரிய லக்ஷ்மியை, அஷ்டலக்ஷ்மிகளை நீங்கள் வீட்டில் வச்சுக்கலாம். தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, வீரலட்சுமி, விஜயலட்சுமி, அந்த மாதிரி அஷ்டலட்சுமி இருக்கக்கூடிய படமோ விக்கிரகங்களோ நீங்கள் வச்சுக்கலாம். இதெல்லாம் பண்ணுறது மிகவும் சிறப்பு. அதே மாதிரி லக்ஷ்மிக்குரிய கலராகப்பட்ட சில்வர் கலர், இந்த சில்வர் கலரு வெண் தாமரை, வெள்ளை தாமரை, வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பால் வேணாம், அது கலைவாணி சாங்கு. சரி, நம்ம லக்ஷ்மி சாங்கு ஏதாவது செந்தாமரை. ஸோ சுக்கிர பகவானுக்கு ஒயிட்டு, லக்ஷ்மிக்கு வந்து ரெட்டு, செந்தாமரை. சுக்கிர பகவானுக்கு ஒயிட்டுங்கிறதுனால வெள்ளை மொச்சை நம்ம ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். வெள்ளை மொச்சை, வெள்ளை மொச்சை ஒரு துணியில், வெள்ளை கலர் துணியில் கட்டி, அது ஒரு அழுக்கு துணியாக இல்லாமல் நல்ல துணியாக வெண்பட்டாக இருக்கிறது சிறப்பு சார். வெண்பட்டு துணி ரொம்ப காஸ்ட்லி, அவ்வளோ பெரிய காஸ்ட்லிலாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் ஒரு அங்கவஸ்திரம் மாதிரி வாங்கிக்கிட்டால் கூட போதும். வெறும் அங்கவஸ்திரத்தை கட் பண்ணி கட் பண்ணி கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ அந்த மொச்சையை வந்து அதுக்குள்ளே போட்டு அதை அந்த பேக்கில் வைக்கிறது போன்ற விஷயங்கள், பண முடிப்பு போன்றவை வைக்கிறது. ஒரு அழகான சில்வர் உண்டியல், அந்த உண்டியலில் நீங்கள் பணத்தை ஒரு ரூபா காசு போடும்போது தலங்குன்னு சத்தம் கேட்கணும், போடும்போது சத்தம் கேட்கணும், அந்த மாதிரியான விஷயம். இது என்ன குருஜி புதுசாக இருக்குது? ஆமாம், அப்படிதான். இது வந்து பணம் வந்து பல வழிகளில் பெருகும். சுக்கிரனுக்கு லக்ஷ்மிக்கு பிடிச்சது காசு சவுண்டும்பாங்க. சின்ன சின்ன சில்லற காசெல்லாம் நிறையா போட்டு இப்படி குலுக்கணும், இப்படி கையில் எடுத்து இப்படி குலுக்கணும். இந்த சவுண்டு இந்த சவுண்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக போடணும், இப்படி ஒன்று ஒன்றா போடணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஐம்பது ரூபா இருக்குது அப்படின்னா அந்த ஐம்பது ரூபாய் நல்லா குலுக்கி அதுக்குள்ளே போடணும். வாரம் ஒரு தடவை. அப்புறமா அந்த ஐம்பது ரூபாய் எடுத்து நீங்கள் நோட்டாக மாற்றிக்கலாம். இன்னொரு ஐம்பது ரூபா எடுத்து இப்படி குலுக்கி அதுக்குள்ளே போடுங்க. இந்த மாதிரி இது ஒரு இது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குலுக்கல் பரிகாரம். குலுக்கல்ல தானே சார் நிறைய பேருக்கு பரிசு விழுகுது. அது மாதிரி குலுக்கல் பரிகாரம் இது. இந்த மாதிரி பண்ணுங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வத்வஜாய வித்மஹே தனுர்ஹஸ்தாய திமிகி தன்னோ சுக்கிர பிரஜோதயாத்னா. அப்போ குதிரை, எவ்வளோக்கு எவ்வளோ குதிரையை நீங்கள் பார்க்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு பணம் வரும். உங்களுடைய ரூம்குள்ளே குதிரை இருக்கணும் எப்பயுமே. ஒரு குதிரை, குதிரை பொம்மை. சில பேர் குதிரை வைக்கிறேன்ட்டு இவ்வளோ பெரிய குதிரை வச்சுருவாங்க. நமக்கே அங்கே உட்காரத்துக்கு இடம் இல்லை, இதுக்கு இவ்வளோ பெரிய குதிரை தேவையா? ஒரு சின்ன குதிரையே ஒரு டேபிள் மேலே. சார் குதிரைக்கு கூட அம்சங்கள் இருக்குது. மூன்று காலை வச்சு ஒரு காலை தூக்குனா ஒரு சொல்லுவாங்க, ரெண்டு காலை தூக்கியிருந்தால் போர் வீரன், போ அடிபட்ட புலி குதிரை, போரில் ஜெயிச்ச குதிரை, அந்த மாதிரிலாம் கதை உண்டு. நமக்கு போர் வேணாம், ஒன்றும் வேண்டாம். நமக்கு தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குதிரை, ஓடுற குதிரை, நாலு காலும் வச்சு ஓடுற மாதிரியான ஒரு குதிரை, அப்படி ஏதாவது இருந்தால் வாங்கிட்டு வாங்க, அது வச்சுக்கோங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட்லியான ட்ரிங்க்ஸு, காஸ்ட்லியான ட்ரிங்க்ஸோ இதை சொல்லுவாங்க இல்லையா, இது ரெட் ஒயின் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் ட்ரிங்க்ஸ் இருக்கிற பாட்டில் இருக்கக்கூடியது உங்களுடைய பின்னாடி ஃபாரின் ட்ரிங்க்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா வச்சிங்கன்னா மத்து சுக்கிரனை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சினிமா, அதே மாதிரி வந்து மலர்கள், மலர்கள், கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி விஷயங்கள் எல்லாமே சுக்கிரன். குளிர்ச்சி ஊட்டக்கூடிய விஷயங்கள், இனிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சுக்கிரன். ஸோ உங்கள் வீட்டுக்குள்ள சந்தோஷி மாதான்னு ஒரு மாதா, அதனுடைய விக்கிரகம் வச்சு அதுக்கு முன்னாடி எப்பயுமே சாக்லேட் வச்சிருக்கிறது. வர்றவங்களுக்கு ஒரு கல்கண்டு, ஒரு டப்பா முன்னாடி ஒரு கல்கண்டு அதில் போட்டு வச்சிருங்க. அந்த கல்கண்டு வர்றவங்களுக்கு கொடுக்குறது. பன்னீர் இருக்கிறது. உங்கள் வைப்ஸ் மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியான வைப்ஸ், வந்து ஈர வைப்ஸு, பன்னீர் தெளித்து வைக்கிறது. இப்படி கையை தடவிக்கிட்டாங்கன்னா அது ஒரு ராசி. உங்களுக்கு பன்னீர் வந்து கொடுக்கறது ஒரு ராசி. அதே மாதிரி பணம், பொருள், வெள்ளி. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 கிண்ணம் மாதிரி வச்சுக்கோங்க. அந்த கிண்ணத்தில் தண்ணி ஊற்றிக்கிங்க. அந்த தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து உங்களுக்கு வந்து ரெட்டு தாமரையை வந்து பொம்மை கூட தான் சரி, ஒரு ப தாமரை வந்து அதை மிதக்க விடுங்க. அந்த தண்ணியில் மிதக்க விட்டு அதுக்கு நடுவில் ஒரு தீபம் அந்த மாதிரி ஏற்றுங்க. பணக்கட்டு இருக்குது பார்த்தீங்களா, பணக்கட்டு. சார் நமக்கெல்லாம் ரொம்ப பணம்லாம் கிடையாது, ஒரு பத்து ரூபா கட்டு தான், புது நோட்டு, நல்லா புது நோட்டாக வாங்கி அந்த பணக்கட்டில் அழகாக ரப்பர் பேண்ட் மாதிரி போட்டு அந்த பணக்கட்டை அது முன்னாடி இப்படி வைங்க. ஒரு ஒரு பெரிய டப்பா ஆயிரம் ரூபாயவே நீங்கள் கன் கன்வெர்ட் நிறையா நகை நிறைய நோட்டு வர மாதிரி நம்ம பண்ண முடியும். பத்து பத்து ரூபாயா பத்து பத்து ரூபாயா ஒரு பத்து கட்டு அந்த மாதிரி கூட. ஸோ அந்த பணத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். பணத்தை நீங்கள் பார்க்க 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 உங்களுக்கு பணம் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன்னா இசைப்பிரியருங்கிறதுனால இசை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், புல்லாங்குழல் சரியா, புல்லாங்குழல் வைக்கிறத விட பெரும்பாலும் நீங்கள் வந்து இந்த இந்த இது தம்புரா மாதிரி பெருசாக இருக்கும், வீணை மாதிரி இப்படி உட்கா இப்படி உட்காந்து வாசிக்கிறது, அந்த தம்புரா மாதிரி அதை வந்து ஒரு அழகாக ஒரு ஷோகேஸ் மாதிரி வச்சு அதை சைடில் சாத்தி வைக்கிறது. வீணையை ஒரு பெருசாக சாத்தி வைக்கிறது, அந்த சுவற்ற சுவற்றில் சாத்தி வைங்க அந்த வீணை. அதை பார்க்கும்போது அதே மாதிரி கல்யாண திருக்கோலம்னு சொல்லுவாங்க, பெருமாள் கல்யாண திருக்கோலம், ஒரு கல்யாண பொம்மை அல்லது கல்யாண ஒரு ஃபோட்டோ வீடியோ, நல்லா தாஞ்சூர் பெயிண்டிங்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாஞ்சூர் பெயிண்டிங் நல்லா கோல்டன் எஃபெக்ட், சில்வர் எஃபெக்ட், கோல்டனை விட சில்வர் எஃபெக்ட் இருக்கிற பெயிண்டிங்காக வாங்குங்க. சில்வர் எஃபெக்ட் இருக்கிற கல்யாண பெயிண்டிங், மாப்பிள்ளை பொண்ணு ரெண்டு பேர் இருக்காங்க, இப்படி உட்காந்துருக்காங்க, பக்கத்தில் சைதன்யங்கள்லாம் இருக்குது நிறைய, நம்ம நம்மளுடைய அவருடைய மாமனார் மாமியார் அவங்கெல்லாம் இருக்காங்க. எல்லாரும் அவங்கெல்லாம் சேர்ந்து பாட்டு பாடுறாங்க. கௌரி கல்யாண அப்படி அப்படியே நெத்தி அங்கே கன்னத்தில் பூசுகிற மாதிரி படம், ராதாகிருஷ்ணருக்கா மாலை போடுற படம், அந்த அந்த மாதிரி ஏன்னா திருமண வைபோகம் இருக்கிற படம். அதே மாதிரி திருமண வைபோகத்தில் எல்லோரும் உட்காந்து சாப்பிட்றாங்க, இலை இருக்கும், இலை மாதிரி பொம்மை, சாப்பிட்ற மாதிரி பொம்மை, இதெல்லாம் இருக்கணும். ஸோ அந்த கல்யாணம், சாப்பாடு, இது போன்ற விஷயங்களை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி இசை சம்மந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். பெரும்பாலும் கண்ணாடிங்கிறது லக்ஷ்மியாக கருதப்படுகிறதுனால ரூமுக்குள்ளே நுழைஞ்ச உடனே நுழைஞ்ச உடனே கண்ணாடி வைக்காதீங்க. நுழைஞ்ச உடனே கண்ணாடி வச்சிங்கன்னா என்ன ஆகும்னா, நிறைய பேர் வீட்டில் என்ன பண்ணுறாங்க, வாசல்லே கண்ணாடி வச்சிடறாங்க. அவங்க வீட்டுக்குள்ளே பேய் வந்தது அப்படின்னா அந்த பேய் அந்த கண்ணாடியில் தானே தானே பார்த்துட்டு திரும்பி போயிடும் அப்படின்னு நினப்பு. பேய் மட்டும் திரும்பி போகாது, லக்ஷ்மி வந்தாலும் அதை பார்த்துட்டு திரும்பி போயிடுவா. அதனால் வாசலில் கண்ணாடி வைக்கிற பழக்கத்தை அறவே தவிருங்க. அதுக்கு பதிலாக உள்ளே கொஞ்சம் ரூமில் தள்ளி சைடில் அந்த இடத்துல கண்ணாடி நீங்கள் வந்து அப்பப்போ அப்படி திரும்பி இதை அப்படி பார்த்து கரெக்டாக தான் நல்லா இருக்கா, முடியல நல்லா இருக்கா, இந்த ட்ரெஸ் எல்லாம் நான் கரெக்டாக போட்டிருக்கேனா அப்படி இதை பார்த்துக்கிட்டு அப்படி பார்த்துக்கிட்டு இந்த கண்ணாடியை அடிக்கடி பாருங்க. கண்ணாடி அடிக்கடி பார்க்கறது லக்ஷ்மி. சந்தன கோப்பை, சந்தன சந்தனம் உங்கள் முன்னாடி சந்தனம் குங்குமம் இருக்கணும். விபூதி வைக்காதீங்க, திரும்பவும் சொல்கிறேன், சந்தனம் குங்குமம் மஞ்சள் இது மூணு இருக்கலாம், விபூதி வேண்டாம், இது மூணு வைங்க. அதே மாதிரி வந்து ஆடம்பர பொருட்களாகப்பட்டது ரொம்ப காஸ்ட்லியான விஷயங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு இந்த வளையல் ஸ்டாண்டெல்லாம் பார்த்துருக்கீங்களா? அப்படி ஒரு ஸ்டாண்டு மாதிரி இருக்கும், அந்த வளையல் ஸ்டாண்டு மாதிரிலாம் இருக்கும். அந்த ஸ்டாண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறையா இந்த மாடர்னான தங்க தங்கம் மாதிரியான ரவுண்ட் ரவுண்டு வளையம் வளையம் மாதிரிலாம் அதில் மாட்டி விட்டுருப்பாங்க. அந்த மாதிரியான புதுமை சிந்தனைகள் உடையது அதெல்லாம். அதெல்லாம் நீங்கள் வந்து ஆடம்பரம் பார்க்குறதுக்கு ஒரு லக்ஸுரின்னு சொல்லுவாங்க, அந்த லக்ஸுரி மாதிரி. உங்களுக்கு ஒரு சாதாரண கம்ப்யூட்டரு சரி ஓகே, ஒரு மார்க்கெட்டில் எவ்வளோ கொடுக்குது, ஒரு நூறுரூவா கொடுத்தீங்கன்னா ஒரு ஆப்பிள் ஒரு ஸ்க்ரீன் போர்டு மாதிரி அந்த மாதிரி ஒரு ரொம்ப ஆடம்பரமான ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி அதை காட்டிக்கிங்க. எதாக இருந்தாலும் ஒரு ஆடம்பரம் ஆடம்பரம் க கையில் இல்லைன்னா ஜுவல்ஸ் எல்லாம் அந்த மாதிரிலாம் இந்த இந்த மாதிரியான வெள்ளி ஜுவல்ஸ் மாதிரி ஆடம்பரத்தை நீங்கள் எவ்வளோ காட்டுறீங்களோ அவ்வளோ தூரம் சுக்கிரனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி சிசிடிவி கேமரா போன்ற விஷயங்கள்லாம் சுக்கிரன் வரும்பொழுது அந்த கேமராவில் அப்படி ஓடிட்டு இருக்கணும், அங்கே டிவி அப்படி ஓடிட்டு இருக்கணும். அங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சரவணா ஸ்டோருக்குள்ளெல்லாம் போனீங்கன்னா லெஜண்டோட ஃபோ வீடியோ ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் அந்த வீடியோஸ், அது எவ்வளோ கூட வீடியோஸ் உங்களை பற்றிய வீடியோஸ், கடை பற்றிய வீடியோஸ், இப்போ ஒரு பெரிய பெரிய ஸ்டோர்ஸ்லாம் போனீங்கன்னா அவரை பற்றி வீடியோஸ்லாம் ஓடிட்டு இருக்கும். அந்த மாதிரி உங்கள் கம்பெனி பற்றி வீடியோஸ் அதில் ஓடிக்கிட்டே இருக்கணும். மீடியா தான் சுக்கிரன், நல்லா புரிஞ்சுங்க. விளம்பரம் ஓடிக்கிட்டே இருக்கணும். டின் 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 ராம்ஜியிடம் ஜாதகம் பாருங்கள், உடனடியாக வந்து சேருங்கள், அந்த மாதிரிலாம். இது எது எதெல்லாம் வருதோ நம்மளது ஆஸ்ட்ரோ ஆன்மீக பரிகாரம் சேனலை தொடர்ந்து பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் மேன்மை பெறுங்கள். அந்த மாதிரியான விளம்பரம், உங்கள் கம்பெனி பற்றி விளம்பரம் வந்தாலும் சரி, அல்லது லக்ஷ்மி பற்றி விளம்பரம் வந்தாலும் சரி, அதில் ஏதாவது ஒரு காணொலி ஓடிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி பெரும்பாலும் நீங்கள் வந்து பார்க்கும்போது லேப்டாப்பை பார்த்துட்டே பணிபுரிங்க. அந்த ஊடகத்தை பாருங்கள், லேப்டாப்பு, இன்டர்நெட்டு, அப்படியா ஓகே எங்கே பார்க்கலாம் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணிகிட்டே பேசுங்க. அப்படியா இது வந்திருக்கு, இப்படி வந்திருக்கு, செக் பண்ணிகிட்டே பேசுங்க. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். விரலெல்லாம் பணம், ஜோபியெல்லாம் பணம், பெட்டியெல்லாம் பணம், வீடெல்லாம் பணம், ஒரே பணம். விட்டமின் எம் வேணுமா? கீழே இருக்கிற ரெண்டு நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். பணம் சம்பாதிக்கான வழிகளை நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு ரொம்ப பிரயோஜனமான பதிவா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி இரண்டு பதிவுகள் போட்டிருந்தோம். இதே பண சம்பந்தமான பதிவு தான். மேஷ ராசியும் ரிஷப ராசியும் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு, அதையும் போய் பாருங்க. அதே மாதிரி இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை மற்றவங்களுக்கும் உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. மிதுன ராசி இல்லாம மற்ற ராசிக்காரர்களும் இந்த பதிவை பாருங்க, மற்றவங்களுக்கும் சொல்லுங்க. இதே மாதிரி நாளைக்கு வேறொரு ராசியோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.